ஜென்ம ஜென்மோ ஜென்மி ஸ்ரீசரண் ஸ்ரீ பாக்யசாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து Sai Umesh. ஸ்ரீ சாயி சகஸ்ர நாமாவளி ஸ்லோகம் 240. ஓம் கல்யாண நந்த நாம்னே நமக. மங்களகரமான எண்ணற்ற பெயர்களை உடையவருக்கு நமஸ்காரம். இந்த நாமாவளி விசித்திரமானது. பாபா என்ற பகீர் பெயரே இல்லாதவர். பக்தர்கள்தான் அவரை சாய்பாபா என்று பெயரிட்டு அழைத்தார்கள். பகவான் விஷ்ணுவுக்கு 1000 நாமங்கள். 1000 நாமன் என்று துதிக்கப்படுபவர். 1000 என்றால் எண்ணிலடங்கா என்பதே பொருள். ஒவ்வொரு நாமாவிலும் ஒரு ருசி. அச்சுதன், அனந்தன், கேசவன், மாதவன், கோவிந்தன் என்று சொல்லிக்கொண்டே போகலாம். இதை ஆதாரமாக கொண்ட சிவன், லலிதா போன்ற இதர தெய்வ வடிவங்களுக்கும் சகஸ்ரநாம ஸ்துதிகள் இயற்றப்பட்டன. எப்போதும் பூரண லயத்திலேயே இருந்த பாபா அவ்வப்போது தாமே விநாயகர், ஸ்ரீ மகாலட்சுமி, ஸ்ரீ நாராயணன், ஸ்ரீ விட்டல், ஸ்ரீ தத்தாத்திரேயர் என்றெல்லாம் கூறி வந்தார். ஆகவே அவரும் மங்களகரமான எண்ணற்ற பெயர்களை கொண்டவர் என இந்த நாமா கூறுகிறது நமக்கு. ஜெய் குரு சாய். நற்பவி சாய்ராமா. ஜெய் குரு தேவ தத்தா.